Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக சாத்தான்குளத்தில் நடைபெற்ற கொலை வழக்கு தொடர்பாக நீதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 10 ரூபாய் இயக்கம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் அப்பா மற்றும் மகன் ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் ஆகியோரை கொலை செய்த காவலர்களை பணி நீக்கம் செய்யாமல் சஸ்பெண்ட் மட்டும் செய்து தமிழக அரசு மாதம் தோறும் பாதி சம்பளத்தை வழங்கி கொண்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எந்தவித நிவாரணமும் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. அதனால் இதனை கண்டித்து 10 ரூபாய் இயக்கம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதில் 10 ரூபாய் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் நல்வினை விஸ்வராஜு, மாநில செயலாளர் கு.பாஸ்கர், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோ.திருமுருகன், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் வி. கிருபானந்தன், தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் எம். எல். ரவி, மது ஒழிப்பு போராளி சுந்தர் ஆகியோர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர். மேலும் காவல்துறையால் கொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் அவர்களின் மகள் சகோதரி பெர்லின் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.